அல்ஹம்துலில்லாஹ், எல்லா மக்களும் நல்லா இருப்பீங்கன்ற நம்பிக்கையில இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்றேன். இன்னைக்கு மனிதர்கள் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சாலே, சிந்திக்கிறது சிந்தனை திறன் அது இருந்தாலே மனிதனுக்கு தெளிவா ஒரு முடிவை எடுக்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ். மாமியார் மருமகள் பிரச்சனை எதனால வருது, அதை திங்க் பண்ணணும். இந்த மாமியார் மருமகள் அப்படிங்கிறதே ரொம்ப சைல்டிஷா இருக்கு. எப்படின்னா, எந்த ஒரு மனிதரும் ஒரு புது மனிதரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லை. அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் மனசுல வந்தாலே எந்த பிரச்சனையுமே வராது. அது ஆணா இருந்தாலும் சரி, மாமியாரா இருந்தாலும் சரி, மகனா இருந்தாலும் சரி, மருமகளா இருந்தாலும் சரி. சரியா மக்களே? எல்லா பயான்லையும் இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை, மாமியாரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, பையன் வந்து அம்மா கிட்ட பேச முடியாது, பேசினா பிரச்சனை பெருசாயிடும் அப்படின்னே சொல்லிட்டு இருக்காங்க. அது எதனாலன்னு தான் தெரியல. ஒரு பிரச்சனைய நம்ம பேசினாதான் தெளிவா இருக்க முடியும். பேச வேண்டிய இடத்துல பேசிதான் ஆகணும், மௌனமா இருக்க வேண்டிய இடத்துல மௌனமா இருக்கணும். அல்லாஹ் திருமறையில சொல்லியிருக்கான், பெற்றோர்கள் காலடியில் சொர்க்கம் இருக்குண்டு. இந்த பெற்றோர்கள் காலடியில சொர்க்கம் இருக்கின்ற ஒரு விஷயத்த சில ஆண் மக்கள் தப்பா விளங்கிக்கிறாங்க. அந்த பெற்றோர்கள் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாம அல்லாஹ் வழிய அவங்க செயல்படுத்தி அவங்க நடந்து தன்னை நம்பி வரக்கூடியவள் தான் மருமகள். கணவனை நம்பி மட்டும் எந்த பெண்ணும் வரமாட்டா. அந்த குடும்பத்துல உள்ள உறுப்பினர்கள், மாமியார், நாத்தனார், நாத்தனா மகள்கள், அவங்கெல்லாம் நம்மகிட்ட எப்படி சில பேர் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுவாங்க. ஆனா கணவன் ஒழுங்கா இருந்தாலும் மாமியா மருமக மாமியா நாத்தனா நல்லா இருப்பாங்களான்னு தெரியலையேம்மா அப்படின்னே சில பெண்கள் வந்து தயங்குவாங்க. அந்த பெண் அந்த வீட்டுக்கு நம்பி வரக்கூடிய ஒரு செயலே மாமியாரையும் நாத்தனாரையும் தன்னுடைய கணவரையும் நம்பித்தான் மெயினா வராங்களே. வந்த மருமகளை தன்னுடைய அதிகாரத்தின் பேர்ல சில மாமியார்கள் அடக்குமுறை செய்யறதுனாலதான் அந்த பெண்களுடைய மனது மாறி இந்த மாதிரி தன்னுடைய கணவரை தனியா அழைச்சிட்டு போகணும் அப்படின்ற எண்ணமே வருது. ஆனா நான் ஆண் மக்களுக்கு தான் அதிகமா சொல்லுவேன், உங்க பெற்றோரை நீங்க சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகணும்னு விருப்பம் இருந்தா சொர்க்கத்தே பெற்றோர்கள் காலடியில் தான் சொர்க்கம் இருக்குன்னு இறைவன் சொல்லியிருக்கும் பொழுது, உங்க பெற்றோருடைய நல்ல நடத்தை, நல்ல குணம், நல்ல பணிவு, நல்ல கனிவான சொல் அது இருந்தா மட்டும்தான் அந்த பெற்றோர்கள் மூலியமா பிள்ளைகள் சொர்க்கத்துக்கு போக முடியும். உங்க குழிக்கு நீங்க மட்டும் ஆண் மக்கள் நன்மையை தேடிக்கிட்டா உங்க பெற்றோர்கள் மறுமையில இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலை செஞ்சு நரகத்துக்கு போனாங்கன்னா நீங்க விரும்புவீங்களா? ஆண் மக்களுக்கு நான் ஒரு கேள்வியாவே கேட்கிறேன். முஸ்லிம் முஹ்மீனான ஆண் மக்களுக்கு ஒரு கேள்வியாவே நான் கேட்கிறேன். உங்க பெற்றோர்கள் நரகத்துக்கு போய் நீங்க மட்டும் சொர்க்கத்துக்கு போய் நிம்மதியா இருக்க முடியுமா? சொல்லுங்க. அப்படி யாராச்சும் சுயநலமா நினைப்பீங்களா முஹ்மீன்கள? தன்னுடைய பெற்றோரும் நம்மள கஷ்டப்பட்டு இம்மையில அல்ஹம்துலில்லாஹ் கேட்க நல்லா இருக்கு, கஷ்டப்பட்டு தான் எல்லாம் பெக்குறாங்க. எந்த குழந்தையும், இப்ப நானும் பிரெக்னண்டா தான் இருக்கேன். இந்த மசக்க டயத்துல நான் படுற கஷ்டம் என் இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். பிரசவ வேதனைய ஆண்கள் வந்து பார்த்தா தான் அந்த பெண்கள் படக்கூடிய வலியை உணராட்டி போனாலும் அந்த வலியால அவங்க இன்னல் படுற விஷயத்த பார்த்தாவது கணவனுக்கும் மனைவிக்கும் ஒண்ணு இல்ல ஒரு பிரச்சனை வந்தாலும் ஒரு பிரச்சனையில இந்த பிரச்சனை வராது, சண்டைங்கிறதே வராது. ஏன்னா இந்த நிகழ்வை, குழந்தை பெக்கக்கூடிய நிகழ்வை நினைத்து பார்த்தா அந்த அந்த பிரச்சனை வராது. தன்னுடைய மனைவி நமக்காக கஷ்டப்பட்டு இப்படி குழந்தைய பெற்றிருக்காளேன்ற ஒரு எண்ணம் அந்த ஆண் மக்களுக்கு, உண்மையிலேயே பெண்களை மதிக்கக்கூடிய ஆண் மக்களுக்கு கண்டிப்பா இந்த எண்ணம் வரும். பெண்களையும் மதிக்கணும். பெற்றோர்களை மட்டும் மதிச்சால் போதாது, பெண்களையும் தன்னை நம்பி வந்த பெண்ணையும் மதிக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லியிருக்கான், உங்களை சிறந்தவர்கள் நீங்க பேர் வாங்கணும்னா உங்க பெற்றோர்கள்ட்ட வாங்க சொல்லல, சிறந்த மகனே என்று பேர் வாங்க சொல்லல, சிறந்த கணவன். சிறந்த கணவன்னா என்ன? தன்னுடைய மனைவி கிட்ட சிறந்த கணவனா நீங்க பேர் வாங்கணும். நபிகள் நாயகம் நல்ல தைரியமா சொல்லுவாங்க, என்னுடைய மனைவிக்கு நான் சிறந்த கணவனா பேர் வாங்கியிருக்கேன். நபி அளவுக்கெல்லாம் நம்மளால அல்ஹம்துலில்லாஹ் வரவே முடியாது. அவருடைய கால் தூசி கூட நம்மளால வர முடியாது. ஆனா ஒரு முஹ்மீனா இருந்துகிட்டு நம்மளை நம்பி வர பெண்ணை மாமியார் என்ற பெயர்ல ஆண்களுடைய அம்மா கொடுமைப்படுத்தும் பொழுது அதை ஏன்னு கேட்டா பிரச்சனை வரும், குடும்பம் பிரியும், அட்ஜஸ்ட் பண்ணி போமாங்கிறது எந்த விதத்துல நியாயம்ங்கிறீங்க?
ஒரு ஈமானுள்ள பெண், ஒரு ஈமானுள்ள ஆண் தன்னுடைய பெற்றோருக்கும் தன்னுடைய சகோதரிக்கும் தன்னுடைய சகோதரனுக்கும் நல்ல புத்திய சொல்லணும். அத சொல்றதுக்கு உங்களுக்கு மனப்பக்குவம் இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போங்கன்னா நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பெத்தவங்கன்னு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மற்ற பெண்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? இப்ப உங்களுக்கு ஒரு தங்கை இருக்கு, மாமியார்கள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்றாங்க, உங்க தங்கையை அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்வீங்களா? ஏன் ஏதுன்னு போய் கேட்பீங்கல்ல, ஏன் இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? எல்லாம் நாங்க போட்டு தானே செஞ்சோம். வரதட்சணை கொடுத்துட்டா மட்டும் உங்க பெண்ணை வந்து சந்தோஷமா வாழ வைப்பாங்க நினப்பா? அதெல்லாம் இல்லை. அந்த கேரக்டர் கேரக்டர் தான். அந்த கேரக்டரை யார் மாத்தணும்? பெத்தவங்க தப்பு பண்ணாலும் பிள்ளைகள் கண்டிக்கக்கூடிய மனப்பக்குவத்துல இருக்கணும். அந்த தப்ப அந்த பிள்ளைகள் செய்யாம இருக்கணும். வரப்போறவ அட்ஜஸ்ட் பண்ணிப்பா அப்படிங்கிறது முட்டாள்தனம். இந்த பக்குவத்தை கணவன் மனைவி அப்படிங்கிறது வேற, கணவனை நம்பி வர மனைவி மாமியாரையும் நம்பி தான் வராங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த மாமியார்கள் தான் புத்தி தெளிவா அவங்க சிந்திக்கணும். சில பேர் பயான்ல சொல்றாங்க, கணவனை இழந்த மாமியாரா இருந்தா தன்னுடைய பிள்ளையும் மருமகளும் ஒண்ணு சேரும் பொழுது செம டென்ஷன் ஆவாங்க. ஏன் அப்படி ஆவுறீங்க? அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? அந்த பிள்ளை, அந்த பெண் பிள்ளை மூலியமா உங்களுக்கு ஒரு வாரிசு வேணும். அந்த பேரன் பிள்ளைய கொஞ்சறதுக்கு ஒரு ஆள் வேணும். உங்க மகனால மட்டும் அது தனியா செய்ய முடியாது, மருமகளாலையும் தான் செய்ய முடியும். ரெண்டு பேரும் வேணும். அதன் மூலியமா தான் அந்த குழந்தைய பேரனையோ பேத்தியையோ கொஞ்சுறீங்க. அந்த ஒரு இரக்கத்துக்காகவாவது அந்த பெண்ணை வந்து நீங்க தங்கமா வச்சு தாங்கணும். முஸ்லீம்லயே சில ஆண் மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க, நமக்காக நம்ம பிள்ளை, நம்ம பெத்தவங்க என்னை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, கஷ்டப்பட்டு பெத்தாங்க. ஆண் பிள்ளை பெற்றவர்கள் மட்டும்தான் கஷ்டப்பட்டு பெத்தாங்களா? ஒவ்வொரு ஜீவராசியும் தான் பெக்குது. நாய் கஷ்டப்படுது, யானை கஷ்டப்படுது. நம்மளாவது 10 மாசம், யானை 12 வருடம் அந்த குழந்தைய வயித்துல வச்சுக்கிட்டு அதை பெக்கும் பொழுது அவ்வளவு வலி வேதனை அனுபவிக்கும். பிரசவ வேதனை இயற்கையா இறைவன் கொடுத்த ஒரு சோதனை, அது எல்லாருக்குமே இருக்கு. பெண் பிள்ளை பெத்தவங்களுக்கு அப்படியே ஈஸியா குழந்தை வந்துடுறது கிடையாது. அதே மாதிரி எத்தனை குழந்தை நீங்க பெத்தாலும் அந்த பிரசவ வேதனையையும் அந்த மசக்க வேதனையையும் தாங்கி கொண்டுதான் பெண் பிள்ளைகள் பெற்ற அந்த பெண்ணை பெண்மணிகள் அந்த கஷ்டப்படுறாங்க. அதை ஆண்கள் உணரணும். உங்க அம்மா மட்டும் பிரசவ வேதனையை அனுபவிச்சு கஷ்டப்பட்டு பெத்தாங்க வளர்த்தாங்கன்னு சொல்றது ரொம்ப சைல்டிஷா இருக்கு. இந்த மாதிரி பேசும்பொழுது பெண்களுக்கு இன்னும் கோபம் தான் வரும். உங்க அம்மா மேல இன்னும் கோபம் தான் வரும். ஏன் அம்மா என்னை கஷ்டப்பட்டு பெத்தா வளர்த்தா, எம்மா பேச்சை தான் நீ கேட்கணும் அப்படிங்கிற சொல்ற அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. நீங்க வேணா உங்க அம்மாவை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வரப்போற பெண்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க கூடிய கட்டாயம் கிடையாது. ஏன் உங்க அம்மாக்கு நீங்க புத்தி சொல்லுங்க. உங்க அம்மாவை சொர்க்கத்துக்கு போக வேணாமா? இல்ல மருமவளை கொடுமைப்படுத்தி விட்டு உங்க அம்மா மட்டும் இம்மையில சந்தோஷமா இருப்பாங்க, மறுமையிலையும் சந்தோஷமா இருப்பாங்களா? ஒவ்வொன்றுத்துக்கும் பதில் சொல்லணும். உன்னை நம்பி வந்தவளை, உன்னுடைய பிள்ளைக்கு மனைவியா வந்தவளை நீ ஏன் இவ்வளவு கொடுமைப்படுத்தணும்னு இறைவன் கேட்கும் பொழுது உங்க அம்மாவும் நரகத்துக்கு போவாங்க. அதை நீங்க நல்ல ஈமானோட இங்க இருந்தீங்கன்னா, சொர்க்கத்துல நீங்க இருந்தீங்கன்னா நரகவாசிகளும் சொர்க்கவாசிகளும் பேசிப்பாங்க. நல்லா பேச வைப்பான், உங்க அம்மாவையும் பேச வைப்பான். இந்த மாதிரி ஒவ்வொரு பெற்றோர்கள், இந்த மாதிரி ஆண் மக்களை பெற்ற பெற்றோர்களுக்கு மட்டும் தனி கிரீடத்தை அவங்க அம்மா கொடுக்குறாங்களோ இல்லையோ, கணவன்மார்கள் கொடுக்குறாங்க. என் அம்மாக்கு நீ கட்டுப்பட்டு தான் ஆகணும், சட்டம் இல்லை. கணவனுக்கு தான் இறைவன் கட்டுப்பட சொல்லியிருக்கான். அம்மாக்கு, மாமியாக்கு, நாத்தனாக்கு, நாத்தனா மகளுக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க கோச்சுக்கிட்டாலும் இதுதான் ஃபேக்ட், இதுதான் உண்மை. கிடையாது. உங்க அம்மாவை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. நன்மையை நாடி சில பெண்கள் செய்வாங்க. பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. உங்க மாமியார் உங்க அம்மாவை திருத்துறதுக்கும் நீங்க குடிச்சா உங்களை திருத்துறதுக்கும் நாங்க கல்யாணம் பண்ணிக்கல. அவங்க அவங்க திருந்தணும்னு அவங்களா மனசு வச்சாதான் அந்த கேரக்டரை மாறி நம்ம ஏன் இந்த மாதிரி கேவலமான ஒரு செயலை செஞ்சுட்டு இருக்கோம் மாமியார்கள், நம்ம பிள்ளைய சந்தோஷமா வாழ வைப்போம், நல்ல விதமா இருக்க வைப்போம். அவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நம்ம கண் குளிர்ச்சி அடைவோம். அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்கட்டும். நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நிம்மதியா நம்ம வாழ்க்கையை கழிப்போம். யாராச்சும் இருக்கீங்களா? இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. மனைவியோட ஷாப்பிங் போயிட்டா இந்த கணவன்மார்கள்லாம் எப்பா இங்கேக்கு ஒரு வேஷம் அங்கேக்கு ஒரு வேஷம் போடுவாங்க. இப்ப என் லைஃப்லயும் அப்படிதான் நடக்குது. இருந்தாலும் ஏன் இறைவன் அனைத்தையும் பாக்குறான்னு நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அட்ஜஸ்டிங்னா என்ன? என்ன அவங்க இழிவுபடுத்தினா நான் நல்லவன்னு நிரூபிக்க நானே போராடுவேன்.
புரியுதா மக்களே? அந்த நேரத்துல வாயை மூடி அமைதியா இருக்க மாட்டேன். என் மேல ஒரு அவதூறு, என்னால ஒரு பிரச்சனை வருதுண்டா நான் என்ன பிரச்சனை பண்ணேன்னு தைரியமா மாமியாருக்கு புத்தி சொல்லுவேன், நாத்தனாருக்கும் புத்தி சொல்லுவேன். அச்சச்சோ சொல்லிட்டா பிரச்சனை வரும், சண்டை வரும், குடும்பம் பிரியும் அப்படின்னு அமைதியா போற ஆள் நான் கிடையாது. நியாயம்டா நியாயம். என் மேல தப்பு இருந்தா நான் ஒத்துப்பேன், தைரியமா ஒத்துப்பேன். ஆமா என் மேலதான் தப்பு, சரி மன்னிச்சிருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்க மேல தப்பு, என்ன குறை சொல்லி அவங்க நல்லவங்கன்னு பேரு வாங்கினா நான் விட மாட்டேன். நான் அந்த தப்பை செஞ்சதை நீங்க பாத்தீங்களா நான் கேட்பேன் தைரியமா. மாமியாங்க ஒண்ணும் அப்படியே வானத்துல இருந்து டபக்குன்னு குதிக்கல, புரியுதா? அது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு சோதனை தான் இந்த மாமியா, நாத்தனா, நாத்தனா மகள்கள் எல்லாம். வந்த பெண் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் குடும்பத்தை நடத்தணும்னு சொல்ற அதிகாரம் ஆணுக்கும் கிடையாது, அந்த மாமியாருக்கும் கிடையாது, நாத்தனாளுக்கும் கிடையாது, நாத்தனா மகள்களுக்கும் கிடையாது. இறைவன் எங்களுக்கு சொன்ன கட்டளை என்ன? உன்னுடைய கணவருக்கு நீ பணிவிடை செய். உன் கணவருக்கு பணிவிடை செய்யும் பொழுது உன் மாமியாரையும் நாத்தனாரையும் பார்த்துக்கோ. பார்த்தா உனக்கு நன்மை. பாக்காட்டி போனா குற்றமெல்லாம் கிடையாது, தண்டனைலாம் கொடுக்க மாட்டான் அல்ல, அவங்கவுங்க நடந்துக்கிறத பொறுத்து. அதனால இந்த ஆண் மக்கள் எல்லாம் அப்படியே சீறி பாய்வாங்க, அம்மா பத்தி குறை சொல்றா, அம்மா பத்தி பேசுறா அப்படின்ட்டு. நான் தான் கேக்குறேன், உங்க அம்மா உங்களை பாலுங்கலத்துல தள்ளுனா எங்க அம்மா என்ன பாலுங்கலத்துல தள்ளுறாங்கன்னு அமைதியா இருப்பீங்களா? இல்ல கேக்குறேன், இருப்பீங்களா? உங்களை நம்பி வந்த பெண்ணை ஒரு அம்மா, உங்க அம்மா அவங்க லைஃப்ல அவங்க படாத கஷ்டத்தை அந்த பெண்ணுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களே, அது நியாயமா? யார நம்பி வர அந்த பெண்மணி? உங்கள் மனைவி உங்களுக்கு பொறுப்பு இல்லையா? உங்கள் பெண் பிள்ளைகள் உங்களுக்கு பொறுப்பு இல்லையா? உங்க பெற்றோரை அல்லாஹ் கவனிக்க தான் சொல்லியிருக்கான். ஆனா இந்த மாதிரி கொடுமைப்படுத்தக்கூடிய பெற்றோர்களை அல்லாஹ் வேடிக்கை பாருன்னு சொல்லியிருக்கானா? நியாயமா போல்டா இருக்க சொல்லியிருக்கான். என்னைக்காச்சும் பெத்தவங்களுக்கு ஒரு நல்ல புத்திய சொல்றீங்களா? இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை அப்படின்ற ஒரு டாபிக் எதனால வருது?